தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
தராவீகை தொழ வைக்கக்கூடிய ஹாஃபிஸாவுக்கு ஹதியா கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். ஹாஃபிஸாவுக்கு ஹதியா கொடுக்கக்கூடாதுன்னா இமாமுக்கும் ஹதியா கொடுக்கக்கூடாதுன்னு வந்துடும். இப்போ மோதினுக்கு ஹதியா கொடுக்கக்கூடாதுன்னு வந்துடும். ஆமாம், நம்ம எந்த வித ஹதியா கொடுக்கலன்னு சொன்னால் தொழுகை நடக்காது, பாங்கு நடக்காது, தராவீஹ் நடக்காது. நம்ம ஹதியா நம்ம ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு உற்சாகப்படுத்துறதுக்காண்டி கொடுக்குறோம். முக் ஃபிக்ஹில எழுதுவார்கள், மார்க்க சட்டத்திலே சொல்லுவார்கள், முகாபலத்தில் இஹ்சான் பில் இஹ்சான், ஒரு உபகாரத்துக்கு பதிலாக இன்னொரு உபகாரம் செய்கிறோம். அவர் வந்து நமக்கு தொழுகையை நிறைவேற்றி கொடுக்குறாரு, குர்ஆனை ஓதி கொடுக்குறாரு, நம்ம ஒரு உபகாரம் செய்கிறாரு, நமக்கு வணக்கத்தில் ஒரு உபகாரம் செய்கிறாரு, உறுதுணையாக இருக்கிறாரு, நமக்கு வழிகாட்டுறாரு, அந்த வணக்கத்தை நமக்கு திருப்தியாக செஞ்சு கொடுக்குறாரு. அது ஒரு பெரிய உபகாரம். அந்த உபகாரத்துக்கு நம்ம ஒரு உபகாரம் செய்கிறோம். இது மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. ஏன்னா நம்ம ஒரு வருடம் வந்து ஆபிலுக்கு ஹதியா கொடுக்காம விட்டோம்னு வைங்க, அவங்க தராவி தொழுகையும் நடக்காது, எந்த ஆபிலும் வரமாட்டாங்க. அப்போ குர்ஆன் வீணாக போயிடும், குர்ஆன் கேட்கக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் போயிடும். அதனால ஹாஃபில்களுக்கு நாம் ஹதியா கொடுக்குறோம் என்று சொன்னால் அவங்க குர்ஆன் ஓதுறதுக்காண்டி கொடுக்கல, அவங்க நேரத்தை ஒதுக்கி வர்றாங்க, அதுக்காக வேண்டி எவ்வளோ மெனக்கட்டுறாங்க, எவ்வளோ சிரமம் எடுத்துக்கிறாங்க. ஒரு வீடு ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு வந்து குடும்பத்தை பிரிஞ்சு நமக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, பல சிரமங்கள் எடுக்கிறாங்க, தியாகங்கள் செய்கிறாங்க. இன்னும் குர்ஆனை நமக்கு ஓதி குர்ஆன் கேட்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை, பெரிய நன்மையை கொடுக்குறாங்க. இதற்காக வேண்டித்தான் அவர்களுக்கு ஆர்வமூட்டுறதுக்காக வேண்டி ஒரு பரிசாக, எப்படி பரிசு பிள்ளைகளுக்கு கொடுத்த ஆர்வமூட்டுறோமோ அது மாதிரி பரிசாக ஹதியாவாக நம்ம கொடுக்குறோம். ஹதியா என்று சொன்னாலே அன்பளிப்பு, அன்பளிப்பு தான் கொடுக்குறோமே தவிர அவங்களுக்கு நம்ம கூலி கொடுக்கல. கூலி யாராலும் கொடுக்க முடியாது. குர்ஆனுக்கு யாராவது கூலி கொடுக்க முடியுமா? இந்த ஒரு குர்ஆன் ஒரு லட்சம் ரூபா கொடுக்க முடியுமா? முடியாது. ஆக குர்ஆனுக்கு கூலி கொடுக்க முடியாது. அந்த குர்ஆனை நமக்கு சீராக செம்மையாக கேட்க செய்த அந்த ஹாஃபிலை பாராட்டி ஊக்கப்படுத்தி ஆர்வப்படுத்தி இந்த மாதிரி செயலை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க, விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி அவரை உற்சாகப்படுத்துறதுக்காக வேண்டி, அவரை கௌரவப்படுத்துறதுக்காக வேண்டி நம்ம ஒரு பரிசு கொடுத்து அவரை அனுப்புகிறோமே தவிர கூலி கொடுத்து அனுப்பலை. கூலி யாராலும் கொடுக்க முடியாது. யாராவது குர்ஆனுக்கு கூலி கொடுத்துட்டோம்னு சொன்னால் அதை நம்ம ஏற்றுக்கிற முடியாது. ஏன்னா குர்ஆனு நிகரற்றது, எந்த கூலிக்கும் உட்படாதது. ஆகவே ஹாஃபில்களுக்கு ஹதியா கொடுப்பது மிக மிக சிறந்தது. நம்ம ஹாஃபில்களுக்கு எவ்வளோ ஹதியா கொடுக்குறோம்? கொஞ்சம் தான் கொடுக்குறோம்.
இதையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. சமுதாயம் குர்ஆனை கேட்கக்கூடிய வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அதனால் ஹாஃபில்களை ஆர்வப்படுத்துறதுக்காக வேண்டி அவங்களுடைய திறமைக்கு தோதுவாக போன வருஷம் நாகூரில் தொழு வச்சேன். நாகூர் தர்கா கிட்டே தொழு வச்சேன். அப்போ ஒரு நகை கடைக்காரு ஒரு பவுன் நகை கொண்டாந்து கொடுத்தாரு. ஒரு பவுன் நகை கொண்டாந்து கொடுத்தாருங்க. என்னாச்சு? நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா ஆச்சு. ஆர்வப்படுத்தினார். அல்அமீன் ஜுவல்லர்ஸ் அல்லாஹ் அவர்களுக்கு நீண்ட ஹயாத்தை கொடுப்பானாங்க. அப்போ ஹாஃபில்களுக்கு நம்மால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன செய்யணுங்க, ஆர்வப்படுத்துகிறோம். ஒரு வருஷம் பாலக்காடு கேரளாவில் தொழு வச்சேன். அங்கே எப்படின்னா அங்கே என்னென்ன வியாபாரம் பண்ணுறாங்களோ அதை பூரா ஹாஃபிலுக்கு கொண்டாந்து கொடுத்துருவாங்க. ஒருத்தர் கண்ணாடி மாற்றி விட்டாரு, ஒருத்தர் செருப்பை மாற்றி விட்டாரு, ஒருத்தர் நகை கடைக்காரர் என்ன செஞ்சார், ஒரு அரைப்போ நகை கொண்டு வந்துட்டாரு. இப்படி யாராரும் என்ன வியாபாரம் பண்ணுறாங்களோ எல்லாத்தையும் கொண்டாந்து ஹாஃபிலுக்கு முன்னாடி வச்சுருவாங்க. இதெல்லாம் குர்ஆன் மீது வரக்கூடிய காதல், குர்ஆன் மீது வரக்கூடிய ஒரு அன்பு. அந்த ஹாஃபிலை கண்ணியப்படுத்துகிறாங்க. ஒருத்தர் சிப்ஸ் பத்து கிலோ வாங்கிட்டு வந்துட்டாரு, இன்னொருத்தர் பத்து கிலோ அல்வா வாங்கிட்டு வந்துட்டாரு. நான் சொன்னேன், இதெல்லாம் எப்படிங்க தூக்கிட்டு போகுது? நாங்கள் ரயிலில் வந்து ஏற்றி விட்றாங்க. ரயிலில் ஏற்றி விடுறதுக்கு பத்து பேர். ஆக ஹாஃபில்களே முடிஞ்ச அளவு நம்ம என்ன செய்யணுங்க, ஹதியா கொடுத்து பரிசுகளை கொடுத்து அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும்.